மனிதனின் கண்டுபிடிப்புகளில் மிகச் சிறந்தது புத்தகமே என்கிறார் ஐன்ஸ்டீன். இச்சிறப்பான கதை புத்தகங்களை கொண்டு மாணவர்களிடையே ஒரு சகாப்தத்தையே ஏற்படுத்திய இணையவழி கல்வி வானொலி online KalviRadio www.kalviradio.com அகமகிழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதோடு புத்தக தேனீக்கள் பகுதியினை பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்கிறேன். நான் சி. ரேவதி, இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, நரசிங்கபுரம், வாலாசா மேற்கு ஒன்றியம், ராணிப்பேட்டை மாவட்டம். என்னுடைய வழிகாட்டுதலில் ஒரே ஒரு மாணவியை மட்டும் புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியில் பங்கு பெறச் செய்தேன். அம்மாணவியின் பெயர் கு. ரே. திருப்திசன், 5ஆம் வகுப்பு. இவர் மொத்தம் 52 புத்தகங்களை வாசித்தும் திறனாய்வு செய்து எழுதியும் மொத்தம் 104 குரல் பதிவுகளை பதித்துள்ளார். அவள் படித்த கதை புத்தகங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு அக்கதைகளுக்கு இறக்கை கொடுத்து பறக்கவிட்டு மகிழ்கிறாள். Online KalviRadio மாணவர்களுக்கே உரித்தான தன்னை அறிமுகப்படுத்துதல் மற்றும் வாசிப்பில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு புத்தக தேனீக்கள் செயல்பாடு ஒரு சவாலாகவே இருந்தது. புத்தக வாசிப்பு எளிமையாக இருந்தாலும் திறனாய்வு என்பது புதுவித அனுபவமாக இருந்தது இம்மாணவர்களுக்கு. முதல் 10 புத்தகத்தின் திறனாய்வு தடுமாற்றத்தையே ஏற்படுத்தியது. அடுத்த 10 புத்தகத்தின் முயற்சியுடன் திறனாய்வு செய்யத் தொடங்கினர். 30வது புத்தகத்தில் என்னுடைய சிறு சிறு உதவியுடன் திறனாய்வு செய்தனர். 40வது புத்தகத்திலிருந்து தானாகவே திறனாய்வு செய்யத் தொடங்கினர் என்பது அபாரம். இத்திறனாய்வின் பிரதிபலனாக ராணிப்பேட்டை மாவட்ட புத்தகத் திருவிழாவில் புத்தகத்தை பார்வையிடும்போது புத்தகத்தின் தலைப்புடன் புத்தகத்தின் ஆசிரியர், அட்டைப்படம், ஓவியம், முகப்புரை போன்றவற்றையும் கவனிக்க ஆரம்பித்தனர். அதை மற்ற புத்தகங்களோடு ஒப்பிட்டு பார்த்தும் அதை என்னுடன் வந்து கலந்துரையாடியது எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. நல்ல நண்பனை அவளுக்கு அறிமுகப்படுத்திய மனநிறைவு கிடைத்தது. இதையே புத்தக தேனீக்களின் வெற்றியாக நான் கருதுகிறேன். மேலும் மற்றொரு மாற்றத்தையும் என்னால் உணர முடிந்தது. அவளது வகுப்பில் பூஜா என்ற மாணவி சிறப்பு கவனம் தேவை கொண்ட CWSN மாணவி. அவளை பற்றி சில நாட்களாகவே கூறிக்கொண்டிருப்பாள். நான் இன்று பூஜாவிற்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுத்தேன், இன்று மதிய உணவை அவளுடன் நான் பகிர்ந்து கொண்டேன் என்றெல்லாம் கூறுவாள். இவ்வாண்டு பள்ளி ஆண்டு விழாவில் பூஜா மேடையேறி நடனமாடத் தொடங்கினாள். தடுமாறி பயத்தில் பாதியே நின்று விட்டாள். இதை பார்த்த திருப்தி கீழே இருந்து நடனமாடி காட்டினாள். அதை பார்த்து பூஜா மேடையில் தொடர்ந்து நடனமாடினாள். சிறிது நேரத்தில் அவ்வகுப்பு மாணவிகள் அனைவரும் ஒன்று கூடி கீழே ஆடிக்கொண்டிருந்தனர். பூஜா அவர்களை பார்த்து சிரித்து கொண்டே மேடையில் பயமின்றி நடனமாடத் தொடங்கினாள். பார்ப்பதற்கே மெய் சிலிர்த்தது. திருப்தியுடன் திருப்தியிடம் கேட்டேன், எப்படி உனக்கு இது போல் தோன்றியது என்றேன். அவள் என்னுடைய தோழி, அவள் தடுமாறி நிற்கும்போது நாங்கள் தானே உதவி செய்ய வேண்டும் என்றாள். இதெல்லாம் யார் உனக்கு கற்றுக் கொடுத்தது என்றேன். எங்கள் தோழி புத்தகத்தை படித்து அப்புத்தகத்தை திறனாய்வு செய்யும் போது பூஜாவின் முகமே எனக்கு தோன்றியது. அன்றிலிருந்து பூஜாவிடம் நெருங்கி பழகத் தொடங்கினேன். அவள் ஒரு குழந்தை அம்மா என்றாள். எனக்கு பிரமிப்பாக இருந்தது. ஒரு புத்தகம் இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதே என்று ஆச்சரியப்பட்டேன். புத்தகங்கள் காலத்தின் விதை நெல் என்ற பாரதிதாசன் கூற்று விளங்கியது. புத்தக தேனீக்கள் நிகழ்வில் பங்காற்றியதற்காக வழங்கப்பட்ட லாமினேஷன் ஃப்ரேம் பள்ளி ஆண்டு விழாவில் அனைவரின் முன்னிலையில் தலைமை ஆசிரியர் மாணவிக்கு வழங்கி பாராட்டினார். இதை பார்த்த ஆசிரியர்கள், பொதுமக்கள், பெற்றோர்கள் பாராட்டுகள் தெரிவித்தனர். புத்தகத்தை கையில் எடுத்து ஆசையோடு வாசிக்க நீங்கள் உட்காரும் ஓர் இடம் உங்கள் மனதுக்கு பிடித்த இனிமையான இடமாக மாறும். அத்தகைய இனிமையான இடமாக மாறிய இணையவழி கல்வி வானொலி online KalviRadio www.kalviradio.com நான் ஓர் அங்கமாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன். எப்போதும் வசந்த காலம்தான் புத்தகங்களோடு வாழ்பவனுக்கு. இவ்வசந்த காலத்தில் எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.